ஒரு ஊரிலே அரசன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு வெகு நாட்களாக குழந்தையே இல்லை. தன்னுடைய குலகுருவின் ஆலோசனைக்கேற்ப அவர் சொன்ன பரிகாரங்களைச் செய்து வெகு நாட்களுக்கு பிறகு அவனுக்கு அழகிய பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. அந்த இளவரசியை பாராட்டி சீராட்டி வெகு செல்லமாக வளர்த்தான் அரசன். தகுந்த வயது வந்ததும் அந்த இளவரசியை குருவினிடம் பாடம் கற்க அனுப்பி வைத்தான். தன்னிடம் பாடம் பயில வந்த இளவரசியின் மீது அந்த குருவிற்கு தகாத ஒரு எண்ணம் ஏற்பட்டது. குருவின் பார்வை சரியில்லை என்று உணர்ந்த இளவரசி குருவை தவிர்க்க ஆரம்பித்தாள். காமம் தலைக்கேறிய ராஜகுரு தன்னை தவிர்க்கும் இளவரசியின் மீது பெரும் கோபம் கொண்டார். அந்த கோபத்தினால் ஒரு சதித்திட்டம் தீட்டினார். அரசனிடம் சென்று, நான் இளவரசியின் ஜாதகத்தை பார்த்தேன், அதில் பெரும் தோஷம் உள்ளது. அவளால் உனக்கும் ராஜ்யத்திற்கும் பெரும் நாசம் ஏற்படும் என்று சொல்லி அதற்கு ஒரே பரிகாரம் அவளை ஒரு மரப்பெட்டியிலே அடைத்து ஆற்றில் விட்டுவிட வேண்டும் என்று சொன்னார். குருவின் பேச்சை தட்ட முடியாத அரசன் தன் செல்வ மகளை அவர் சொன்னது போலவே மரப்பெட்டியில் அடைத்து ஆற்றில் இட்டுவிட்டார். இதற்கு மேல் குருவின் சதித்திட்டம் இன்னும் நீள்கிறது. அந்த நதிக்கரையில் ராஜகுருவிற்கு ஒரு ஆசிரமம் உள்ளது. அங்கே இருக்கும் சீடர்களுக்கு ஆற்றிலே ஒரு மரப்பெட்டி மிதந்து வரும், அதை பத்திரமாக எனது அறையில் வைத்து விடுங்கள், அதில் முக்கியமான பூஜை பொருட்கள் உள்ளன. நான் இரவு வருவேன், அதை கொண்டு நான் இரவு பூஜை செய்ய போகிறேன். அப்பொழுது என் அறையில் என்ன சத்தம் வந்தாலும் நீங்கள் என்னை தொந்தரவு செய்யக்கூடாது என்று ஆணையிட்டார். அதுபோலவே அந்த சீடர்கள் பெட்டியை ஆற்றிலிருந்து எடுத்து குருவின் அறையில் வைத்து பூட்டிவிட்டனர். தன்னுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறும் ஆவலில் குரு ஆசிரமத்திற்கு வந்தார். தன்னுடைய அறைக்கதவை திறந்து தாளிட்டுக் கொண்டார். ஆனால் பெட்டியில் இருந்தது பெண் அல்ல, ஒரு கரடி. அந்த கரடி குருவை தாக்க ஆரம்பித்தது. குருவின் கூக்குரல் ஓசை கேட்டும் அவர் இட்ட ஆணையினால் சீடர்கள் கதவை திறக்கவே இல்லை. கரடியும் குருவை கொன்றுவிட்டது. அங்கு நடந்தது என்ன என்றால், ஆற்றங்கரையில் வேட்டையாட வந்த அண்டை நாட்டு இளவரசன் ஆற்றில் மிதந்து வந்த பெட்டியை மீட்டு அதில் இருக்கும் இளவரசியை காப்பாற்றினான். அவள் கதையை கேட்ட இளவரசன் ராஜகுருவிற்கு தக்க பாடம் கற்பிக்க தன்னிடம் சிக்கிய கரடி ஒன்றை பெட்டியிலே அடைத்து ஆற்றிலே விட்டுவிட்டான். இது அறியாது தன்னுடைய சதிவலையில் தானே விழுந்து மாண்டு போனான் ராஜகுரு. தகாத காமம் அழிவை தேடித்தரும் என்பதற்கு இந்த விசித்திரமான கதை ஒரு எடுத்துக்காட்டு.
இது வெறும் வேடிக்கை கதையல்ல. இதில் வேதாந்த தத்துவம் பொதிந்திருக்கிறது. கண்ணன் பகவத்கீதையில் இரண்டாம் அத்தியாயத்தில் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூன்றாம் ஸ்லோகங்களில் சங்காத் சஞ்சாயத்தே காமஹ காமாத் குரோதோபி ஜாயத்தே குரோதாத் பவதி சம்மோகஹ சம்மோகாத் ஸ்மிருதி விப்ரமஹ ஸ்மிருதி பிரம்சாத் புத்திநாசஹ புத்திநாசாத் பிரணஷ்யதி என்று சில படிநிலைகளை காட்டுகிறான். உலக விஷயங்களில் ஈடுபடும் ஒருவனுக்கு அதை அனுபவித்தே தீர வேண்டும் என்னும் ஒரு காமம் ஏற்படுகிறது. இப்படி தான் ஆசைப்பட்ட பொருள் கிடைக்கவில்லை என்றால் எல்லாவற்றின் மீதும் கோபம் ஏற்படுகிறது. கோபம் தலைக்கேறிய ஒருவன் எது சரி எது தவறு என்பதை மறந்து எதையும் செய்ய துணிகிறான். இப்படி எதையும் செய்ய துணிந்தவன் தான் யார் என்பதையே மறக்கிறான். இந்த கதையில் தான் ராஜகுரு என்பதை மறந்து கீழ்த்தரமான செயலை செய்ய துணிந்தான் அல்லவா, அது போன்று தன்னை மறந்த ஒருவன் தான் கற்ற அனைத்தையும் இழக்கிறான். அப்படிப்பட்டவன் முடிவில் அழிந்தே போகிறான் என்று எம்பெருமானை தியானம் செய்யாது உலக இன்பங்களில் ஈடுபடுபவனின் நிலை என்ன என்று கண்ணன் காட்டுகிறான். கீதையில் கண்ணன் காட்டிய பொருளை இந்த ராஜகுருவின் கதையின் மூலம் நாம் அறியலாம்.